ஸ்ரீ ஆலங்குடி குருஸ்தலத்தில் ஸ்ரீ குரு பகவான் கோவிலின் வடக்கு கோபுர வாசலுக்கு ஆப்போசிட்ல குரு பகவான் நேரடி பார்வையில் உங்களுக்கு ஒரு சொந்த மனை ஸ்ரீ குருநகர். அரசு அங்கீகாரம் பெற்ற DTCP அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற மனைகள். ஒரு சதுர அடி ரூபாய் எட்நூத்தி ஐம்பது மட்டுமே. குறைந்தபட்சம் ஆறுநூறு சதுர அடியில இருந்து நீங்க மனைய வாங்கிக்கலாம். சரியா தஞ்சாவூர் டு திருவாரூர் என்ஹெச் மற்றும் Mannargudi to Kumbakonam bypass connect ஆகிற நீடாமங்கலம் ஜங்ஷன்ல இருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மனை அமைஞ்சிருக்கு. மனையில இருந்து கும்பகோணம் டவுன் இருபது நிமிஷத்துல போயிடலாங்க. நீடாமங்கலம் வலங்கைமான் பத்து நிமிஷ தூரம் தான். மனையில இருந்து நடந்து செல்லும் தூரத்துல தமிழ்நாடோட ஐந்தாவது முப்பத்தி ஆறு அடி கொண்ட ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ குருநகர் ஊருக்கு மத்தியில இருப்பதால உங்க சொத்தின் மதிப்பு கண்டிப்பா ரெட்டிப்பாகும். தெய்வம் பிளஸ் முதலீடு ஒரு அரிதான சேர்க்கை. கோவில் பக்கத்திலேயே உங்க மனை அமைஞ்சிருப்பதால உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நிம்மதியான தெய்வீகமான வாழ்க்கை உறுதியா இருக்கும். குடியிருப்புக்கு மத்தியில அமைஞ்சிருக்கிறதுனால உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஆமினிட்டிஸ் என்ன இருக்குன்னு பாருங்க. பாதுகாப்பான சுற்றுச்சுவர், அகலமான முப்பத்தி மூன்று அடி, முப்பது அடி மற்றும் இருபத்தி மூன்று அடி தார் சாலை. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி வாட்டர் பைப் லைன் கனெக்ஷன், நீர்த்தேக்க தொட்டி, இபி கனெக்ஷன், சுத்தமான காற்றோட்டத்தோடு அழகான பூங்கா, இருபத்தி நான்கு மணி நேரமும் பஸ் வசதி, அனைத்து பள்ளி வாகனங்களும் நம் நகருக்கு வந்து செல்லும். தெளிவான பட்டாவோட ஹண்ட்ரட் பர்சன்ட் வரை பேங்க் லோன் பண்ணி தரோம். இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான இடத்துல மனை வாங்குற பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்காது. நவகிரகங்கள்ல மேன்மையான கிரகமான குரு பகவானின் நேரடி பார்வையில் குடும்பத்தின் வளமான எதிர்காலத்துக்கு இன்னைக்கே நேர்ல வந்து சைட்டை பார்த்து முன்பதிவு செஞ்சிடுங்க. மேலும் விவரங்களுக்கு மனை முகவரி ஸ்ரீ குருநகர், வடக்கு ராஜ வீதி, ஆலங்குடி. அலுவலக முகவரி Apoorva real estate and Sivaji promoters, நால் ரோடு, தங்கவிலாஸ் ஹோட்டல் அருகில், Kumbakonam. Cell number nine three six three zero six four seven six four மற்றும் nine double four two double one nine triple five.